திடீர்னு பார்த்தா இந்த கதாநாயக இந்த பொண்ணை எப்படி நீங்கள் வந்து லால் சலாமில் நீங்கள் நடிக்க வைக்கலாம், ஆச்சா போச்சுன்னு சோஷியல் மீடியா பூரா வறுத்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் கூட ஒரு இது பேசியிருந்தேன் நான். குறிப்பாக தன்யா பாலகிருஷ்ணன் இவங்க என்ன தான் பண்ணாங்க அப்படின்னு உள்ளே போய் பார்த்த பிறகு தான் தெரியுது. 2012 IPL match, அந்த IPL மேட்ச்சில் ஃபைனல் சென்னை சூப்பர் கிங்ஸ் போகணும் அப்படின்னா பெங்களூர் வந்து தோக்கணும். அந்த கடுப்புலியா அந்த வெறுப்புலியா இல்லை வேணும்னே ஒரு வன்மத்தை கொட்டணுன்றதுக்காக சோஷியல் மீடியா இந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க, அதில் போட்டிருந்தாங்க. எங்ககிட்ட வந்து தண்ணிக்கு பிச்சை எடுக்கிறீங்க. கன்னட வெறியர் வாட்டல் நாகராஜ் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ வந்து வாட்டல் நாக ராணி மாதிரி அப்படி ஒரு கொந்தளிப்பை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க அந்த தன்யா பாலகிருஷ்ணன். அதுலேயும் ஒன்று கடைசியாக என்னென்னா, இனிமேல் நான் தமிழ் சினிமாவில் நடிக்க மாட்டேன் ஒரு வரியை சேர்த்து விட்டாச்சு. இது ரொம்ப காலம் ஆயிடுச்சு. 2012 நடந்து 2024 லால் சலாம் அப்போ தான் நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சிடுவாங்களே கொண்டு வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சு. இப்போ என்ன கேள்வி கேட்குறாங்க, இந்த லால் சலாமில் இந்த தன்யா பாலகிருஷ்ணன் இப்படி பேசுனது ஒருவேளை ரஜினிக்கு தெரியாமல் போகட்டும், ட்விட்டர் யூஸ் பண்ண மாட்டார், சோஷியல் மீடியா அவர் வந்து பயன்படுத்த மாட்டார், ஆனால் ஐஸ்வர்யா தனுஷ்க்கு எப்படி தெரியாமல் போகும்?
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். சினிமா பற்றி பல விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ணுறதுக்காக senior journalist cheyyar balu sir தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
பொதுவாகவே ஆடியோ லான்ச்சஸ் அப்படின்னாலே இப்போல்லாம் வந்து சமீப காலமாக ஒரு சர்ச்சைகள் வந்து வெடிச்சிருது. அந்த செலிப்ரேஷனை தாண்டி இங்கிருந்து என்னடா நமக்கு சர்ச்சை கிடைக்கும் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி சமீபத்தில் நடந்த lal salaam audio launch நல்லபடியாக தான் நடந்து முடிஞ்சுச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த படத்தோட ஹீரோயினோடைய பேர் வந்து அடிபட்டு இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் யாரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு. தன்யா பாலகிருஷ்ணன் அவங்கள போட்டு இப்போ சோஷியல் மீடியாவில் நல்லா வெளு வெளுன்னு எடுத்துட்டு இருக்காங்க. என்ன சார் ஆக்சுவலாக நடந்துச்சு? மொதல் அவங்க யாரு?
இல்லை, பொதுவாகவே ரஜினி படங்கள் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு சர்ச்சையோடு தான் எதுவுமே. இந்த ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவ்வளோ சர்ச்சைகள், அந்த சர்ச்சைகளை வந்து விஜய் படங்களும் தொடர்ந்துக்கிட்டு இருந்தது. அதுதான் உண்மை. இந்த லால் சலாமில் கூட பார்த்திங்கன்னா ஆடியோ லான்ச்சில் பழக்கம் போல் காக்கா கழுகு கதை ஏதாவது ஒரு கதை சொல்லுவாரா, ஏன்னா சில மெசேஜ்லாம் அமைச்சிருந்தாங்க. அதில் வந்து ரஜினி சாருடைய குட்டி ஸ்டோரி இருக்குது அப்படின்னு அவர் ஒரு நேர்த்தியான ஒரு ஸ்பீச்சை கொடுத்துட்டு போனார். இங்கே யாரும் யாருக்கும் சூப்பர் ஸ்டார் இல்லை, யாரும் காக்கா கழுகுன்னு நான் மீன் பண்ணி சொல்லலை. குறிப்பாக தம்பி விஜய் வந்து நான் பார்த்து வளர்ந்தவர். அதில் அடுத்து வந்த ஐஸ்வர்யாவுடைய ஸ்பீச் தான் இது. என்ன ரெண்டு விதமாக இதை பேசுகிறாங்க அப்படின்னா, ஒன்று வந்து அவங்க வந்து யதார்த்தமாக கேட்டது, இன்னொன்று வந்து இந்த lal salaam audio launch-ஐ பப்ளிசிட்டிக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க, இதை பற்றி பேசணுன்றதுக்காக இந்த மேடையை அவங்க சரியாக பயன்படுத்திக்கணும். என்னன்னா வேறு ஒன்றும் கேட்கல. சங்கினா என்ன அப்படின்னு எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன். ஒரு சாரரை பற்றி பேசுகிறவங்கள சொல்லுவாங்கன்னு. எங்கள் அப்பா இந்த படத்துக்கு அப்புறம் சங்கி கிடையாது, சங்கி கிடையாது, இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் சொல்லவே மாட்டீங்க.
இந்த விவகாரம் முடிஞ்சது. அப்புறம் ஏர்போர்ட்டுக்கு வந்தார். சங்கீத் வந்து ஒரு கெட்ட வார்த்தை இல்லைன்னு சொல்லி இந்த வேட்டையன் படத்துக்கு கடப்பாவில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. திடீர்னு பார்த்தா இந்த கதாநாயக இந்த பொண்ணை எப்படி நீங்கள் வந்து லால் சலாமில் நீங்கள் நடிக்க வைக்கலாம், ஆச்சா போச்சுன்னு சோஷியல் மீடியா பூரா வறுத்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் கூட ஒரு இது பேசியிருந்தேன் நான். குறிப்பாக தன்யா பாலகிருஷ்ணன், யார் யார் தன்யா பாலகிருஷ்ணன் பார்க்கும்பொழுது ஒரு இதுக்கு முன்னாடி தமிழில் நடித்த படங்களில் ஒரு பெரிய கதாநாயகியோ அல்லது வந்து சொல்லப்படக்கூடிய வேஷமோ ஒன்றும் கிடையாது. ராஜா ராணி, ஏழாம் அறிவு, காதலில் சொதப்புவது எப்படி, இந்த மாதிரியான படங்களில் ஒரு சின்ன சின்ன கேரக்டர், ஒரு தோழி, நண்பி, இந்த மாதிரியான இது பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, இவங்க என்ன தான் பண்ணாங்க அப்படின்னு உள்ளே போய் பார்த்த பிறகு தான் தெரியுது. 2012 IPL match, அந்த IPL மேட்ச்சில் ஃபைனல் சென்னை சூப்பர் கிங்ஸ் போகணும் அப்படின்னா பெங்களூர் வந்து தோக்கணும். அந்த கடுப்புலையா அந்த வெறுப்புலையா அல்லது வந்து வேணும்னே ஒரு வன்மத்தை கொட்டணுன்றதுக்காக சோஷியல் மீடியா இந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க, அதில் போட்டிருந்தாங்க. எங்ககிட்ட வந்து தண்ணிக்கு பிச்சை எடுக்கிறீங்க, கரண்ட்டுக்கு பிச்சை எடுக்கிறீங்க, அப்புறம் எங்கள் அழகான ஊரை வந்து உள்ளே இறங்கி நாஸ்தி பண்ணிட்டீங்க பெங்களூரை. இப்படியா தொடர்ச்சியாக ஒரு ஒரு பயங்கரமான ஒரு வார்த்தைகளை போட்டு வன்மமான வார்த்தைகளை போட்டு ஒரு கன்னட வெறியர் வாட்டாள் நாகராஜ் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ வந்து வாட்டாள் நாக ராணி மாதிரி அப்படி ஒரு கொந்தளிப்பை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க இந்த தன்யா பாலகிருஷ்ணன். அது அப்போ கூட பெரிய இதுவும் ஆகலை, என்னவோ ஒன்று சரி யாரோ பப்ளிசிட்டிக்கு இது பண்ணுறாங்க, ஏறக்குறைய அது மாதிரி தான் தெரிஞ்சது. வந்து ஏதோ ஒரு பப்ளிசிட்டிக்கு பண்ணுறாங்க. நீங்கள் அந்த காலகட்டங்களில் என்னென்னா சினிமாவுக்கு வந்து சான்ஸு கொஞ்சம் குறையுது, இல்லைன்னா வந்து தன்னுடைய மார்க்கெட் வேல்யூ கொஞ்சம் இறங்குது அப்படின்னா திடீர்னு பிரிண்ட் மீடியா, சில முக்கியமான பிரிண்ட் மீடியாக்கள்லாம் கூப்பிட்டு விதவிதமாக கவர்ச்சி ஸ்டில்லுகளை எடுத்து ஃபோட்டோஸ் எடுத்து பிரிண்ட்டு போட்டு நடிகைகள் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் பண்ணிக்கங்கன்னு கொடுத்துருவாங்க. வந்து சில குறிப்பிட்ட பத்திரிகைகள் அந்த மாதிரியான கிளாமர் ஃபோட்டோ போடுறதுக்குன்னே இருப்பாங்க. அப்புறம் இவங்களே கூட சில செய்தியெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு தாறுமாறான செய்திகளாக சொல்லி போட சொன்னாங்க. அப்போ வந்து படிக்கிறது தானே உங்களுக்கு. அது என்ன ஆகுனா தன்னை பற்றி ஒரு பூம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த ஒரு பிரபல வார பத்திரிகையில் படிச்சிங்களா அந்த நடிகை பற்றி வந்தது, அப்புறம் அந்த ஸ்டில்லை பார்த்தீங்களா எப்படி இருந்தது, அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்களா எவ்வளோ ரயில் ஆச்சு அப்படின்னு. அது மாதிரி சோஷியல் மீடியாவை இந்த தன்யா பாலகிருஷ்ணன் தன்னுடைய தமிழ் சினிமா வாய்ப்புக்காக இப்படி வந்து பிச்சை எடுத்தீங்களே, தண்ணிக்காக நின்னீங்களே, கரண்ட்டுக்காக வந்து இது பண்ணீங்களே ரேஞ்சில் இவங்க போட்டிருக்காங்கன்னு அதை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுலேயும் ஒன்று கடைசியாக என்னென்னா, இனிமேல் நான் தமிழ் சினிமாவில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு ஒரு வரியை சேர்த்து விட்டாச்சு. இது ரொம்ப காலம் ஆயிடுச்சு. 2012 நடந்து 2024 லால் சலாம் அப்போ தான் நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சிடுவாங்களே, கொண்டு வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த 2012ல அவங்க போட்ட ட்வீட்டு அப்போ வந்து அந்த தமிழ் சினிமாவில் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அன்னைக்கே வந்து அவங்க ஒரு பெரிய ஹீரோயினாவே அதுவும் இல்லை இல்லை சார். அவங்க வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சைட் ரோல் இதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ஆமாம்,
அப்படி இருக்கும் போதே சினிமா மாதிரி ஒரு பொதுத்துறையான அந்த ஒரு மீடியமில் இருக்கும் போது அந்த ஒரு வாய்ப்புக்காக இந்த மாதிரி சொல்கிற கருத்து வந்து வேலிடா சார்?
இல்லை இல்லை, உங்களுக்கு உண்டு அது. உங்களுக்கு எல்லாருடைய கவனமும் இதுவாக இல்லைங்களா? இப்போ வந்து அந்த இதே தன்யா பாலகிருஷ்ணன் ஏதோ ஒரு படத்தில் ஒரு சர்ச்சைக்குரிய கேரக்டரில் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சமயத்தில் அந்த ட்வீட் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு பேசப்பட்டிருக்கும், ஒரு எதிர்வினை காட்டியிருப்பாங்க. அது சில பேர்லாம் வந்து இது தெரிவிச்சிருக்காங்க, கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க, தங்களுடைய வருத்தத்தை சொல்லியிருக்காங்க, இப்படிலாம் நீங்கள் பேசலாமா அப்படின்லாம் கூட வெறுத்திருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு பெருசாகலாம் ஆகலை, ஒரு பெரிய அளவுக்கு. இப்போ யார் சொல்ல, இப்போ கன்னடத்துலேயே ஒரு பெரிய நடிகை இருக்காங்கன்னு வச்சுங்க, பேர் சொல்ல ஒரு திவ்யா ஸ்பந்தனான்னு வச்சுங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம். அப்படி இருக்கா அவங்க பேசுனாங்கன்னா, குத்து படத்தில் நடித்த இல்லை பொல்லாதவன் படத்தில் நடிகை அப்படின்ற ஒரு வார்த்தை, தனுஷ் சிம்புவுடன் நடித்த நடிகை அப்படின்னா அதோடைய வேல்யூ அதிகமாகும். யாரையோ தன்யா பாலகிருஷ்ணனா ஏதோ சொல்லியிருக்கிறாங்க, ஓகே இது ஒரு பப்ளிசிட்டிக்கு இதுதான், அது தள்ளிட்டு போயா அப்படின்ற அளவுக்கு அதை விட்டாச்சு. அது விட்டுட்ட பிறகு எனக்கு படம் வேணாம், நான் நடிக்க மாட்டேன், தமிழ் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன். அதில் சில பேர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து தண்ணிக்காக பிச்சை எடுக்கிறீங்க, கரண்ட்டுக்காக நிற்கிறீங்கன்னு கேட்குறீங்க, எங்கள் ஊர் மாப்பிள்ளை மட்டும் உங்களுக்கு தேவையா அப்படின்னு. அப்புறம் கடைசியில் யாரான்னு பார்த்தா பாலாஜி மோகன்
தமிழ் படத்தில் நடிக்க மாட்டேன், ஆனால் தமிழ் படம் எடுக்கிற இயக்குனர் கூட தான் இப்போ வந்து வாழ்க்கை துணையாக எழுந்திருக்காங்க.
வாழ்க்கை துணையாக இருந்திருக்காங்க. பாலாஜி மோகன் எனக்கே என்னடான்னு பார்த்தேன். குறிப்பாக வந்து அந்த காதல் சொதப்புது எப்படி மாறி, முக்கியமாக தனுஷுக்கு ஒரு இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய அடையாளமாக இருக்கக்கூடிய படம் வந்து மாரி படத்தினுடைய டைரக்டர் தான் திருமணம் பண்ணியிருக்காங்க. இப்போ லால் சலாமுக்குள்ளே இவங்க வந்ததுனால இந்த பஞ்சாயத்து வெடிக்குது. ஏற்கனவே ரஜினிகாந்த் இது பல மேடைகளில் சொல்லி சொல்லி அலுத்து போயிட்டார். வந்து என்னென்னா ஒரு காவிரி இஷ்யூ வரும்போதெல்லாம் அவர் தலையை தான் உருட்டுவாங்க, அவரை தான் முன்னிருந்து பேசுவாங்க. ஏதோ அவர் வந்து அந்த காவிரி பிரச்சனைக்கு இவர் தான் வந்து வர தண்ணியை தடுக்கிற மாதிரி அவர் ஒரு நடிகன். அதுதான் அவர் வந்து சொல்லியிருப்பார். என்னென்ன, ஏங்க நான் இங்கே இருந்தால் கன்னடக்காரன்றீங்க, நான் பெங்களூர் போனால் மகாராஷ்டிராக்காரன்றீங்க, நான் மகாராஷ்டிரா போனால் நீ மதராசின்றான், நான் எங்கே தான் இருக்கிறது? ஒரு நியாயமான ஒரு விஷயம். வள்ளுவர் கோட்டத்து முன்னாடி சில வருடங்களுக்கு முன் அந்த காவிரி பிரச்சனை சம்மந்தமாக ஆளாளுக்கு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க சொல்லியிருக்காங்களே கரண்ட்டு எங்கள் கிட்ட தான் வாங்குறீங்கன்னு. கரண்ட்டு அங்கே நெய்வேலியில தான் போகுது. அவங்க தண்ணி தரமாட்டேன்றாங்கன்னா நாம் கரண்ட்டு கட்ட கொடுக்கக்கூடாதுன்னு பாரதி ராஜா தலைமையில் ஒரு போராட்டம் நெய்வேலி நோக்கி போகிறாங்க. ஒரு பேரணி போய் அங்கே கரண்ட்டு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு ரஜினி கலந்துக்க மாட்டேன்றாரு. அந்த நேரம் என்ன சொல்கிறார் அவர், ஒரு அறிக்கையாக ஒரு இது ஸ்பீச்சை கொடுக்குறாரு.
கர்நாடகாவில் வந்து தண்ணி தான் வரணுமேடி ரத்தம் வரக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. ஆச்சா போச்சா, இவர் பாத்தியா கன்னடருக்கு ஆதரவாக பேசுகிறாரு, இவருக்கு உள்ளே கன்னட வெறி இருக்குது, அப்படி இப்படிலாம். நாங்கள் அவர் சொல்ல வந்ததுன்னா, பெங்களூரு, கர்நாடகா, மைசூர் இந்த பகுதியில் அதிகப்படியான தமிழர்கள் இருக்காங்க. நீங்கள் ஏதாவது நான் கரண்ட்டு கொடுக்க மாட்டேன் தாறுமாறாக பேசுறது, அப்புறம் வேறு விதமாக இங்கே அங்கேருந்தா நடக்குதுன்னு தெரியாமல் இங்கே நீங்கள் பேசுறது வந்து அது வேறு விதமான ஒரு எதிர்வினையை உண்டாக்கும். அது அவர்களுக்கு வந்து ஒரு மோதலாகும், உயிருக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். இது வந்து இரு மாநிலத்துக்குள்ளே ஒரு பிரச்சனையை ஒரு அரசியலாக்காதீங்க. நம்ம வேலை நடிக்க வந்தது, பேசுங்க. இந்த அளவுக்குலாம் ஆக்ரோஷமாக பேசி ஒரு கரண்ட்டை நிப்பாட்டுனா அவங்களுக்கு பாதிப்பு உண்டாகும். அந்த அடிப்படையில் தான் நான் வந்து தண்ணி தான் வரணுமே கட்டி ரத்தம் வரக்கூடாதுன்னு அப்படி சொன்னது அதுக்காக தான். அதனால தான் மறுநாளுக்கு மறுநாள் அவர் போய் சேப்பாக் கிரிக்கெட் கிரவுண்ட் பக்கத்தில் இந்த விருந்தினர் மாளிகை எதிர்க்க ஒரு உண்ணாவிரத போராட்டம். அது ரஜினிக்கெல்லாம் பெரிய ஆதரவெல்லாம் கிடைக்காது அப்படி இப்படின்னு நாங்கள் வந்து கிட்டத்தட்ட முக்கால்வாசி திரையுலகமே திரண்டு வந்தது. இப்போ என்ன கேள்வி கேட்குறாங்க, இந்த லால் சலாமில் இந்த தன்யா பாலகிருஷ்ணன் இப்படி பேசுனது ஒருவேளை ரஜினிக்கு தெரியாமல் போகட்டும், அவர் நாலேஜுக்கு தெரியாமல் போகலாம், அவர் ட்விட்டர் யூஸ் பண்ண மாட்டார், சோஷியல் மீடியா அவர் வந்து பயன்படுத்த மாட்டார், அவர் கையில் இருக்கிற செல்ஃபோனே கிடையாது. அவருடைய உதவியாளரும் டிரைவருமான சுப்பையா கிட்ட தான் இருக்குது அப்படின்லாம் கூட சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் ஐஸ்வர்யா தனுஷ்க்கு எப்படி தெரியாமல் போகும்?
ஆமாம் சார். இப்போ வந்து ரஜினி சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு மேலே சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவர். அவருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இந்த சமூக வலைதளங்களோட அந்த ஒரு தாக்கம் வந்து தெரியாமல் இருக்கலாம். அவர் வந்து சினிமாவில் மட்டும் முழுக்க இருக்கிறனால. பட் ஐஸ்வர்யா அவங்க வந்து அப்படி இல்லை. ஏன்னா அவங்களுடைய படங்கள் எடுத்தாவே வந்து இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கவர் பண்ணுற மாதிரி உண்மையிலே சூப்பரான படம். அது 3 படத்துலேருந்து எடுக்கட்டும், அந்த வைராஜாவை அந்த படத்தை நான் சொல்கிறேன், அது வந்து எல்லாமே யங்ஸ்டர்ஸை கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு படங்கள் எடுக்கிற ஒரு டைரக்டர் அவங்க படத்தில் காஸ்ட் பண்ணுற அந்த ஹீரோயின் அவங்க வந்து இதுக்கு முன்னாடி பண்ண சம்பவங்கள் இதெல்லாம் வந்து அவங்களுடைய கவனத்துக்கு இல்லாமல் இருக்குமான்னு நினைக்கிறாங்களா சார்?
இல்லை, ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். வந்து ஒன்று என்னென்னா, அவங்க ஒரு பதில் சொல்லியிருக்காங்க, அது ஏறக்குறைய ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து எங்கள் அப்பா கிட்டே போய் சங்கினா யாருன்னு கேட்டேன் அப்படின்றதுக்கு வந்து சோஷியல் மீடியாவில் ஏங்க உங்களுக்கு சங்கினா என்னன்னு தெரிய தெரியாதா, நீங்கள் பேப்பர் படிக்கிறது இல்லையா, டிவி பார்க்கறது இல்லையா, யூடியூப் சேனல் பார்க்கறது இல்லையா, சோஷியல் மீடியாவை நீங்கள் பயன்படுத்துவது கிடையாதா? அந்த சங்கின்ற வார்த்தை இன்றைக்கி வந்து அவ்வளோ இதுவாக வந்து இங்கே தமிழ்நாட்டில் பேசப்படுகிறது. தெரியாதனோடனே நான் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கடந்த 2 வருஷமாக சோஷியல் மீடியாவை நான் பார்க்குறதில்ல, அதை நான் பயன்படுத்துறதில்ல. என்னுடைய ஏடிஸ் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு இது மாதிரி சாரை பற்றி இது மாதிரி பேசியிருக்காங்க, சாரை பற்றி இப்படி வருதுன்னு அவங்க காமிச்சது வச்சு தான் நான் கேட்டேன் அப்படின்னு. ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து இந்த சோஷியல் மீடியாவை அந்த காலகட்டங்களில் அவங்க அந்த பார்த்தது தன்யா பாலகிருஷ்ணன் பேசுனதை ஒருவேளை அவங்க கடந்து போயிருப்பாங்களாம், இல்லைன்னா அதை மறந்து போயிருக்கலாம். இப்போது இந்த படத்துக்குள்ளே வந்தது வந்து இந்த கேரக்டர் கரெக்டாக இருக்கும்னு ஐஸ்வர்யா முடிவு பண்ணியிருக்கலாம்.
இப்போது கமிட் ஆன பிறகு வந்த விஷயங்கள், இவங்க இப்படிலாம் பேசுனாங்க, இது பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்றும் கவனிக்காமல் விட்டுருக்கலாம். ரெண்டு விதமாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக போயிட்டு ஒரு உள்ளே வந்தது வந்து ஒரு நடிகை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு லால் சலாம் படத்தினுடைய கவனம் முழுக்க நீங்கள் விஷ்ணு விஷாலை தாண்டி விக்ராந்தை தாண்டி ரஜினி மேலே தான் இருக்குது. அவர் என்ன தான் கேமியோ ரோல் கேமியோ ரோல்னு சொன்னாலும் இன்றைக்கி வந்து ஓப்பனிங் பிஸ்னஸ்ஸு, அவரை வைத்து தான் விளம்பரம் எல்லாமே அவர் தான். நீங்கள் ஆடியோ லான்ச்சு, நீங்கள் ரஜினி இல்லாத ஆடியோ லான்ச்சை பாருங்கள், அது ஒரு உப்மா படத்தோடைய ஆடியோ லான்ச் மாதிரி மாறி இருக்கும். நீங்கள் ரஜினி பேச வச்சு தான், ரஜினி இது பண்ண வச்சு தான் அந்த சங்கி மேட்டர்லேருந்து எல்லாம் இது அது ஒரு பெரிய பூம் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஓப்பனிங் உண்டாயிருக்குது. அதனால் அதில் நடித்த தன்யா பாலகிருஷ்ணன் மாதிரி ஆட்கள்லாம் அவங்கள பொறுத்த வரைக்கும் துணை நடிகை மாதிரி தான் அவங்க மேபி நடிச்சிருக்கலாம். ஒன்று வந்து இவங்க பேசுனதை யாராவது ஞாபகத்தில் வச்சுருக்க போகிறாங்களா அப்படின்ற ஒரு காரணம் இருக்கலாம். இல்லை வலுக்கட்டாயமாக இது வந்து இவங்களுக்கு வந்து கன்னடத்துக்கு ஆதரவாக பேசினார், தமிழுக்கு எதிராக பேசினாருன்னு கொண்டு வந்துலாம் வைக்க மாட்டாங்க யாரும். ஒரு ப்ராஜெக்ட் வரணும், அது ஒன்று. ரெண்டாவது வந்து இவர் ரஜினி சொன்னது தான், அரசியலை அரசியலாக பார்க்கணும், சினிமாவை சினிமாவை பார்க்கணும். ஆனால் அந்த சமயத்தில் உணர்ச்சி வசப்பட்டு பேசுனாங்களா அல்லது வந்து இது இல்லை இது மாதிரியான எதிர்வினை வரப்போகுதுன்னு தெரியாமல் தன்யா பேசுனாங்களோ இல்லையோ தெரில அவனை. ஆனால் இப்போ அதுக்கான ரியாக்ஷன் தெரிய வர ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா?
பட் இந்த விஷயம் வந்து இப்போ சர்ச்சையாக போயிட்டு இருக்குல்ல சார், இந்த ஒரு சர்ச்சை வந்து படத்தோடைய, அதாவது ஆஃப்டர் ரிலீஸ்க்கு அப்புறம், நீ கொஞ்ச நாள் ரிலீஸ் ஆக போகுது, அந்த ரிலீஸ்க்கு அப்புறம் இந்த ஒரு சர்ச்சை அதுக்கு ஒரு பேக் இருக்குமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் ஒன்றுமே இருக்குது. இது எவ்வளோ பேருக்கு தெரியுன்றீங்க? நாம் தான் இது பண்ணி பேசிகிட்டு இருக்கோம், சேனல் பார்க்குறவங்களாம் தெரியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே அப்படி செங்கல்பட்டு தாண்டி இல்லைன்னா இந்த பக்கம் வந்து ஸ்ரீபெரும்புதூர் தாண்டி அதெல்லாம் வந்து ஒன்றும் கண்டுக்கவே மாட்டாங்க. ரஜினி படம் ஒன்று வருதுப்பா, ஒன்றும் கேட்டால் அவங்க பொண்ணு டைரக்ட் பண்ண ரஜினி படம் வருது, அதில் விஷ்ணு விஷால் இருக்கார், விக்ராந்த் இருந்தா அவனுக்கு தேவை மொய்தீன் பாய் என்ற ஒரு ரஜினி படம் வருது, இதில் வந்து பாயா நடிக்கிறாரு, அந்த படத்தை பார்ப்போம் அப்படின்னு தான் இருக்காங்க. இல்லை தன்யா பாலகிருஷ்ணன் யார், அவங்க வந்து வாட்டல் நாகராஜனுடைய சொந்தக்காரரா, இல்லை வந்து இப்படி பேசுகிறாங்களா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இதெல்லாம் ஒரு பெரிய எதிர்ப்புலாம் ஒன்றும் வரவே வராது.
சார் இப்போ வந்து சினிமா நடிகை அவங்க வந்து ஒரு பொதுத்தளம் சினிமாக்குள்ளன்னு வந்தாச்சு. அப்படி இருக்கும் போது அந்த மாதிரி ஒரு ட்வீட் அவங்க பண்ணுறத கண்டிப்பாக அவங்களுக்கு நினப்பில் இருக்கும். அந்த இதில் இங்கே வந்துட்டோம், இது மேபி ஃபியூச்சரில் ஒரு ப்ராப்ளமாக ஆகும் அப்படின்னு நினச்சி அவங்க டெலீட் பண்ணியிருக்கலாம். பட் இனிமேல் பண்ணாமல் இல்லை வந்து இந்த மாதிரி செயலை வந்து உண்மையிலே கரெக்ட், உங்களுடைய கருத்து என்ன சார் அது மீது?
இல்லை உண்மைதான் அது வந்து. ஏன்னா நீங்கள் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து அந்த ஏன்னா நான் இதுக்கப்புறம் தமிழ் படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொன்னது வந்து அந்த கோவத்தோட வெளிப்பாடு தான். அப்படி இருக்கிறவங்க இவ்வளோ காலத்தில் கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆயிடுச்சு, மறந்து போயிருப்பாங்க அப்படின்னு நினச்சி எப்படி நினச்சாங்கன்னு தெரியல. சொன்ன மாதிரி அந்த போட்ட பதிவாக டெலிட் பண்ணியிருக்கலாம். அதுவும் பண்ணலன்னும் போது சரி அவங்களுக்குள்ள அந்த உணர்வு இருந்துக்குது. அதுக்காக உணர்வு இருக்கும்போது இது மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்துறது மிகப்பெரிய தப்பு. ஒன்று, ஒரு வருத்தம் தெரிவிக்க வைக்க வேண்டும் கண்டிப்பாக அவங்க தரப்புலேருந்து. அது வந்து ஐஸ்வர்யாவோ அல்லது ரஜினிகாந்தோ அல்லது படம் சம்மந்தப்பட்டவர்களோ கேட்கணும். ஏன்னா அங்கே எந்த பாகுபாடும் வந்து நிச்சயமாக வந்து ஐஸ்வர்யாவுக்கெல்லாம் அது மாதிரியான எண்ணெல்லாம் கிடையாது. இந்த கேரக்டர் அவங்க பொருத்தமாக இருப்பாங்கன்னு தான் கொண்டு வந்து அவங்கள சேர்த்துருக்காங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பதிவை இன்னும் டெலிட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா ஓகே, நான் சொன்னது கரெக்ட் தான், அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது ரொம்ப கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் அது.
பார்ப்போம் சார், இந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அவங்க சைட்லேருந்து ஏதாவது ஒரு ரியாக்ஷன் வருமா அப்படின்னு.
நிச்சயமாக.